நம்ம அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். ஊன் அடைகின்ற குற்றம் முதலாகி உற்ற பிணி நோய் ஒருங்கும் உயரும் வானடைகின்ற வெள்ளை மதிசூடு சென்னி விதியான வேத விகிர்தன் கான் இடையாடி பூத படையான் இயங்கு விடையான் இலங்கு முடி மேல் தேனடை வண்டு பாடு சடையண்ணல் நண்ணு திருநறையூர் கை தொழவே. திருவாசகம். பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை இத்தை மெய்யென கருதி நின்று இடர்கடல் சுழித்தலை படுவேலை முத்து மாமணி மாணிக்க வைரத்தை பவளத்தின் முழு சோதி அத்தன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. திருவிசைப்பா. தேய்ந்து மெய் வெளுத்து அகம் வளைந்து அறவினை அஞ்சி தான் இருந்தேயும் காய்ந்து வந்து வந்து என்றனை வலி செய்து கதிர் நிலா எரி தூவும் ஆய்ந்த நான்மறை அந்தணர் தில்லையுள் அம்பலத்து அரணாடல் வாய்ந்த மாமலர் பாதங்கள் காண்பதோர் மனத்தினை உடையேற்கே. திருப்பல்லாண்டு. சீரும் திருவும் புலிய சிவலோக நாயகன் சேவடி கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கலர உளறி உமை மணவாளனுக்கு ஆழ்வாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். அம்பிகை திருவுள்ளத்தின் அதிசயத்து அருளித்தாழ்ந்து தம்பெருமானை நோக்கி தலையினால் நடந்து இங்கு ஏறும் எம்பெருமான் ஓர் ஏற்பின் யாக்கை அன்பு என்னே என்ன நம் பெருமாட்டிக்கு அங்கு நாயகன் அருளி செய்வான். வரும் இவன் நம்மை பேணும் நம்மைகான் உமையே மற்று இப்பெருமை சேர் வடிவும் வேண்டி பெற்றனன் என்று பின்னை அருகு வந்து அணைய நோக்கி அம்மையே என்னும் செம்மை ஒரு மொழி உலகம் எல்லாம் உய்யவே அருளி செய்தார். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.